அரசியல் களம் சூடு பிடிக்க தமிழ்நாடை திரும்பி பார்த்து ஆர்ப்பரித்து பேசிக் கொண்டிருக்கும் யார் இந்த செங்கோட்டையன்? ஈரோடு மாவட்டம் கோபிக்கு அருகாமையில் இருக்கிற சின்ன கிராமம் குள்ளம்பாளையம். இந்த ஊராட்சியின் தலைவராக இருந்த 25 வயது இளைஞர் எம்ஜிஆர் அப்படிங்கிற காந்தம் ஈர்த்துக்க அதிமுகவுல 1972ல தொடங்கிய அந்த இளைஞருடைய அரசியல் பயணம் இப்போ வரைக்கும் தடம் மாறாம தொடர்ந்துட்டு இருக்கு. அதிமுக வரலாற்றிலேயே தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா மாறி நின்ன அந்த இளைஞர் தான் K.A செங்கோட்டையன். 50 ஆண்டுகளை கடந்த அரசியல் பயணம் தமிழக அரசியல் வரலாற்றின் பல பக்கங்களை நிறைத்து நிற்குது. எம்ஜிஆருடைய ஆசீர்வாதம் பெற்ற செங்கோட்டையனுக்கு 1977ல நடந்த சட்டசபை தேர்தல்ல சத்தியமங்கலம் தொகுதியில போட்டியிட வாய்ப்பு கிடைக்க காங்கிரசின் கோட்டையா விளங்கிய சத்தியமங்கலத்துல செங்கோட்டையன் வெற்றி வாகை சூடினார். 1980வது வருஷம் அதிமுகவின் வேட்பாளரா கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில களமிறங்கிய செங்கோட்டையன் பெற்ற வெற்றி இன்னைக்கு வரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை அவருடைய சொத்தா மாத்தி வச்சிருக்கு. தமிழக தேர்தல் வரலாற்றுல ஒரே தொகுதியில 8 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற சாதனையாளரா திகழ்ந்தவர் தான் செங்கோட்டையன்.